ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் abicLS. உங்கள் ஆதரவு எங்கள் வெற்றி. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனவா எப்படி செய்வது பார்ப்போமா? நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வாணலை வச்சுக்கோங்க. வாணலில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காய்ஞ்சதுக்கு அப்புறமா நான் நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நீங்களும் நாலு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. வாசனைக்காக தான் பூண்டு போடுறது. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை அதெல்லாம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிக்கோங்க வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் காரத்தூள், கொஞ்சமாக பெப்பர் தூள். பெப்பர் தூள் ஏன் போடுறோன்னா கனவா கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். அதனால நான் பெப்பர் தூள் போட்டால் அந்த ஸ்மெல் தெரியாது. அதுக்காக தான் நான் போடுறது. போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தூளையும் அந்த எண்ணெய் கூடவே போட்டு வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா கனவா, அந்த கனவாவையும் அது கூடயே கொட்டிடுங்க. கொட்டி அதையும் நல்லா வதக்குங்க. நல் அந்த காரம் எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா கனவா முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கனவா தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. நான் விட்டதுக்கப்புறமா என்கிட்ட முருங்கைக்காய் இருந்துச்சு, அதனால் முருங்கைக்காய் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இல்லை இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு காய் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேறு ஏதாச்சும் ஒரு காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு எந்த காயும் போட விருப்பம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, விட்டுடலாம். இது ஆப் ஆப்ஷனல் தான் காய் சேர்க்குறது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் சென்று தண்ணியெல்லாம் சுண்டிடும். நல்லா வந்ததுக்கப்புறமா நல்லா கிண்டுங்க. கிண்டி பார்த்தோன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போயிருக்கும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். சுவையான டேஸ்ட்டான கனவா ரெசிபி ரெடி.